மொட்டை டிம்மட்டு. மணிமுத்தார்குளத்துக்காக ஜெர்சி நம்பர் 88. பொறுமை பொறுமையாக ஆடுங்க. பிளேயர்ஸ் மேலே ரொம்ப விழாதீங்க. ரசிக பெருமக்கள் யாரும் கலைந்து செல்ல வேண்டாம். Second round first match Manjuvilai Uppurani. Second round first match Manjuvilai Uppurani. நீங்கள் தயார் நிலையில் இருக்கலாம். இடையன்குளம் பி காமராஜ் நகர். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இடையன்குளம் பி காமராஜ் நகர்.
தம்பி, இதுக்கு மேலே கேன்டீனில் போய் நீங்கள் எதுவும் கேட்டால் ஃப்ரீயாக கிடைக்காது, காசை கொடுத்து விடுங்க. எந்த கெஸ்ட்டுக்கும் ஃப்ரீ கிடையாதுப்பா. ஆல்வின் 5000 வந்துச்சுல அதுக்குள்ள.
நீங்கள் ஜெயிச்சிருந்தா தந்திருப்போம் தம்பி, நீங்கள் தோத்துட்டீங்க. ஆல்வின், உனக்கு 500 ரூபா வேணுமாடா?
Kalanthaidurga 4 பாயிண்டுகளும் Manimutharkulam 2 பாயிண்டுகளும் எடுத்துள்ளனர்.
தண்ணியை மெதுவாக குடி தம்பி, தண்ணிக்கு நீ துட்டு தரணும். இடையன்குளம் பி அணியினர் காமராஜ் நகர்.
சுஜின், இடையன்குளம் பி அணியை ரெடி பண்ணி கொண்டு வாப்பா.
வடை வடை சாமி வடை வாங்கிட்டு சொல்லுது.
களந்தை துர்கா அணிக்காக ஜெர்சி நம்பர் 7.
Kalanthaidurga 4 பாயிண்டுகளும் Manimutharkulam 2 பாயிண்டுகளும் எடுத்துள்ளனர்.
Third raid.
சும்மா கடல வேண்டாம் விடல. எங்க சைமனே மனசு
Third raid.
கை வர கால் வர கிட்னி கார்டு கிட்னி கார்டு ஏன்னா கிட்னி கார்டுலாம் வாங்கி வச்சிருக்காங்களா? கோச் கோச் சொல்லுங்க, கோச் என்ன கோச் சொல்லுங்க.
Idaiyankulam B அணியினர் காமராஜ் நகர். நீங்கள் ஆடுகளத்துக்கு அருகாமையில் வந்துடலாம். ஆடுகளத்துக்கு அருகாமையில் நல்ல இடம் இருக்குது, அங்கேயே நீங்கள் வார்ம் அப் பண்ணலாம்.
அடுத்த டீம் சீக்கிரம் ஸ்டேஜ் பக்கம் வர சொல்லு. டோலு, அடுத்த டீம் பக்கத்துல வர சொல்லு. அடுத்த team
Idaiyankulam B Kamaraj Nagar.
ஆட்டம் முடிய போதுன்னு சொல்லு, அப்படின்னா வருவாங்க.
Manimutharkulam 4 புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
Second round first match. Manjuvilai Uppurani. Second round first match. Manjuvilai Uppurani. Vadurpatti அணிக்காக ஜெர்சி நம்பர் 10 வெற்றி புள்ளி பெறுவாரா?
வடை எங்க டீ யாரும் சாப்பிட்டு கேமராமேனுக்கு இன்னும் ரெண்டு கூட ரெண்டு வடை வேண்டல. அப்படின்னா தான் பைசா கம்மி. வடை கேமரா தானே.
சரி சாப்பிடுங்க ப்ரோ. இல்லை பரவாயில்ல சாப்பிடுங்க. என்னத்துல நீ 5000 வாங்கிட்டு வான்னு நம்ம காப்பி எங்க தர மாசப்படுதா பைசா கொடுக்காம எங்கே போயிட்டு நீங்கள் பைசா கொண்டு போக காப்பி கையில் இருக்கும். கமிட்டிலாம் இங்கே சம்மந்தம் கிடையாது, அது வேற கதை. சும்மா இருல
சைடு லைன். Kalanthaidurga 5 புள்ளிகளும் Manimutharkulam 4 புள்ளிகளும். பாயிண்டின் வித்தியாசம் ஒரே பாயிண்ட்.
இடையன்குளம் பி அணியினர் காமராஜர் அணி. இடையன்குளம் பி காமராஜ் நகர். நீங்கள் ஆடுகளத்துக்கு அருகாமையில் வந்துடலாம். ஆஃப் டைம் ஆயிடுச்சு, நீங்கள் ஆடுகளத்துக்கு அருகாமையில் வந்துடலாம். களந்தை துர்கா அணிக்காக ஜெர்சி நம்பர் 5 வெற்றி புள்ளி பெறுவாரா? வடுர்பட்டி அணிக்காக ஜெர்சி நம்பர் 10 டேனி.
ஐயா வடுர்பட்டி இல்லையா, மணிமுத்தார்குளம். தூங்கிட்டியா?
தண்ணி கொண்டு வாங்க.
சாரி பாஸ், கொஞ்சம் கன்ஃபியூஷன். கரெக்ஷன் செய்ததற்கு நன்றி. இரண்டாவது ரவுண்டின் முதல் ஆட்டமாக மஞ்சுவிளை உப்புரணி தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அதான் மைக்கு வாங்கினேன். வடா வடா மசோண்ணா மசோண்ணா கமிட்டிலா கமிட்டிலாம் ஃப்ரீ தான்.
பாட்டு அப்புறங்கப்பா, அம்பேர் சொல்றது கேட்க மாட்டேங்குது.
மணிமுத்தார்குளத்து அணிக்காக ஜெர்சி நம்பர் 38.
Third raid, third raid.
அருமை அருமை. Time out Manimutharkulam.
Kalanthaidurga 7 புள்ளிகளும் Manimutharkulam 4 புள்ளிகளும் எடுத்துள்ளனர். கலந்தை துர்கா 7 பாயிண்ட் लिया है.
கொத்தனார் டீமுக்காக ஆட இருக்கும் ஜெயசீலன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கொத்தனார் அணியின் தலைவர் ஜெயசீலன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
சடையங்குளத்தின் கொத்தனார் கேப்டன் செல்வகுமார்.
நிறைய நிறைய வீடுகளை கட்டினார். கலந்தை அணிக்காக ஜெர்சி நம்பர் 5 தன்னுடைய முழு திறமையும் காமித்துக் கொண்டிருக்கிறார். மடக்கி பிடிக்கப்பட்டார்.
கடைசி 3 நிமிட ஆட்டங்கள். கலந்தை துர்கா 7 புள்ளிகளும்
இடையங்குளம் பி காமராஜ் நகர், நீங்க கிரவுண்ட் பக்கத்தில் வந்துடலாம்.
Manimutharkulam 6 புள்ளிகளும் எடுத்துள்ளனர். வித்தியாசம் ஒரே பாயிண்ட்.
டைம் நெருங்கிருச்சு, நீங்க கிரவுண்ட் பக்கத்தில் வந்துடலாம்.
கலந்தை துர்கா 7 புள்ளிகளும் Manimutharkulam 6 புள்ளிகளும் எடுத்துள்ளனர். கலந்தை துர்கா 7 புள்ளிகளும் Manimutharkulam 6 புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
இடையங்குளம் பி அணியினர் காமராஜ் நகர்.
கடைசி 2 நிமிட ஆட்டங்கள். Manimutharkulam 6 வெற்றி புள்ளிகளும் கலந்தை துர்கா 7 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர். ஒரே பாயிண்ட் வித்தியாசம்.
சுஜின், உங்க டீமை கொஞ்சம் ரெடி பண்ணி கொண்டு வாப்பா.
நமது சடையங்குளத்தின் யூடியூபர் ட்ரீம் பாய் பக்கத்தில் இருந்து யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
அருண்.
நான் உங்கள் சைமன். என்ன மாசம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ரோமன்ஸ், நான் உங்கள் சைமன்.
Kalanthaidurga 7 வெற்றி புள்ளிகளும் Manimutharkulam 6 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர். பாயிண்டின் வித்தியாசம் 1. சடையங்குளத்தின் யூடியூபர் சைமன்.
நான் உங்கள் சைமன்.
நான் உங்கள் சைமன். Third raid
Kalanthaidurgaவுக்கு third raid. Jersey number 3 Kalanthaidurga அணிக்காக வெற்றி புள்ளி பெறுவாரா?
Karim பாய். நமது யூடியூபர் டிராவிட்டும் கரீம்பாயும் சேர்ந்து யூடியூப் பண்ணுகிறார்கள்.
இடையன்குளம் பி அணியினர் காமராஜ் நகர் ஆடுகளத்துக்கு பக்கத்தில் வந்துடலாம்.
இரண்டு பேரும் சம புள்ளிகள். தேர்ட் ரைட். இரண்டு அணிகளும் சம புள்ளியில் உள்ளனர்.
இடையன்குளம் பி அணியினர் காமராஜ் நகர் இங்கே ஆடுகளத்துக்கு வந்துடலாம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Manimutharkulam 7 Kalanthaidurga 8 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
இடையன்குளம் பி காமராஜ் நகர் நீங்கள் ஆடுகளத்துக்கு வரலாம்.
கலந்தை துர்கா 9 வெற்றி புள்ளிகளும் Manimutharkulam 7 வெற்றி புள்ளிகளும். Kalanthaidurga 9 வெற்றி புள்ளிகளும் Manimutharkulam 8 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர். பாயிண்டின் வித்தியாசம் ஒரே ஒரு பாயிண்ட். 3 பாயிண்ட்.
3 பாயிண்ட். Kalanthaidurga அணிக்காக 3 வெற்றி புள்ளிகள்.
Kalanthaidurga வெற்றி பெற்றதாக.